நோயாளிகள் மேல கையை வச்சு குணமாக்கினாரே தவிர வேற எந்த அற்புதமும் செய்ய முடியவில்லை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியாமல் தவித்து கொண்டு இருப்பாரே ஆனால் இந்த வார்த்தை நமக்கு ஒரு எச்சரிப்பாக வருகின்றது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவினாலே அதிசயம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுமா? ஏற்பட்டுச்சு பிரியமானவர்களே. அவர்னாலேயே அற்புதங்களும் செய்ய முடியவில்லை, அதிசயங்களும் செய்ய முடியவில்லை. எங்கன்னு பாத்தீங்கன்னா தன் சொந்த ஊராகிய நாசரேத்துல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவரை விசுவாசிக்கவில்லை. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறதை கேளுங்க. மார்க்கு 6வது அதிகாரம் 4வது வசனத்திலே இயேசு அவர்களை நோக்கி, தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் இனத்திலும் தன் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனம் அடையான் என்றார். முதல்ல நம்மளை கனவீனப்படுத்துகிறது யார் தெரியுங்களா? நம்ம வீடு தாங்க. நம்ம வீட்டுல இருக்கிறவங்கள தான் நம்மளை ஹானர் பண்ண மாட்டாங்க. நாம யாரு, நமக்கு கொடுத்திருக்கிற தாளந்து என்ன, அதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அவங்க என்ன சொல்றாங்க பாருங்களேன். அங்கே அவங்க எல்லாம் என்ன யோசிக்கிறாங்கன்னா, 3வது வசனத்திலே, இவன் தச்சன் அல்லவா, இவன் கார்பெண்டர் தானே, மரியாளுடைய குமாரன் அல்லவா, யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவருடைய சகோதரன் அல்லவா. இவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டையே சொல்லிட்டு இருப்பாங்க. இவனை பத்தி எனக்கு தெரியுமே அப்படின்னு இயேசுவை குறித்து சொன்னதை போலவே நம்மை குறித்தும் சொல்லி கொண்டிருப்பார்கள். நம்முடைய வார்த்தைகளுக்கும் மதிக்க மாட்டார்கள், மதிப்பு கொடுக்க மாட்டார்கள், நம்மையும் மதிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். அது எப்படின்னா, தன் சொந்த ஜனம், அவருடைய சொந்த ஜனம் தான் அவரை கனவீனப்படுத்துறாங்க. ஆகையாலே வேதம் சொல்லுகிறதை கேளுங்க. 5வது வசனத்திலே, அங்கே அவர் சில நோயாளிகள் மேல் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினதே அன்றி வேறொரு அற்புதம் செய்யக்கூடாமல், 6வது வசனத்திலே அவர்களுடைய அவ்விசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு கிராமங்களிலே சுற்றி திரிந்து உபதேசம் பண்ணினார். நோயாளிகள் மேல கையை வச்சு குணமாக்கினாரே தவிர வேற எந்த அற்புதமும் செய்ய முடியவில்லை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியாமல் தவித்து கொண்டு இருப்பாரே ஆனால் இந்த வார்த்தை நமக்கு ஒரு எச்சரிப்பாக வருகின்றது. அவரை விசுவாசிப்பது என்றது அவருடைய வார்த்தையை படித்து அவருடைய வார்த்தை என்பதை நடந்து அவரிடத்திலே முழுவதுமாய் நம்மை ஒப்புக் கொடுக்கின்றது தானே விசுவாசம்.
காணப்படாதவைகளின் நிச்சயமும் நம்பப்படுகிறவைகளின் உறுதியுமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்க எதையோ பார்க்கல, ஆனா நீங்க நிச்சயமா இருக்கீங்க. நீங்க எதையோ ஒரு நம்பிக்கையோட இருக்கீங்க, அதுல உறுதியா இருக்கீங்கல்ல, அதுதான் விசுவாசம். அந்த விசுவாசத்தோடு நாம கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் செய்ய முடியும். இந்த ஒரு நிச்சயத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட அற்புதங்கள் அவங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெறவில்லை என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிற மக்களிடத்திலே ஆண்டவரே, நீர் உங்களுடைய வார்த்தையை கொண்டு பேசும். நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது விசுவாசம் என்கின்ற ஒரு நிச்சயத்தை அவர்கள் வாழ்க்கையிலே கொடுத்து வழி நடத்தும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.